சார் ஓல்டு மெட்டீரியல் நம்ம படித்தா பாஸ் பண்ணிடலாமா, நியூ மெட்டீரியல் வந்து நம்ம ஜஸ்ட் பார்த்தா போதுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. அப்படிலாம் கிடையாது. ஓல்டு சிலபஸை பொறுத்த மட்டும் பத்து யூனிட் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் பன்னெண்டு யூனிட் வந்து அவைலபிளாக இருக்கு. சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள சுவாலஜி லெசன்ஸ் மட்டும் நம்ம வந்து கான்டெக்ட் பண்ண போகிறோம். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise update material, அதே மாதிரி அப்டேட் டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் வந்து டிஆர்பியில் இருக்கக்கூடிய, அதாவது பிஜிடிஆர்பி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே Tamil medium and English medium எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் தான் கான்டாக்ட் பண்றோம், ஓல்டு சிலபஸ் வந்து கிடையாது. அதே மாதிரி நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சார் ஓல்டு மெட்டீரியல் நம்ம படித்தா பாஸ் பண்ணிடலாமா, நியூ மெட்டீரியல் வந்து நம்ம ஜஸ்ட் பார்த்தா போதுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. அப்படிலாம் கிடையாது. நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் எல்லாமே அப்டேட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஃபர்ஸ்ட் அப்டேட் ஆகணும். அதை விட்டுட்டு நான் பழைய புக்கை தான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. நான் படிக்கும்போது, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்து அந்த டைம்ல இருந்த ஸ்கூல் புக் வேற, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துல இருக்கக்கூடிய ஸ்கூல் புக் வேற, டோட்டலா வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது. அப்படி இருக்கும்போது நான் படிக்கும்போது இருக்கக்கூடிய ஒரு சில இன்ஃபர்மேஷன் இப்போ அதை விட பெட்டராகவே வந்திருக்கு. அப்போ ஒரு டீச்சரா, அஸ் ஒரு டீச்சரா நம்ம அப்டேட் ஆனால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர, அதை விட்டுட்டு நான் வந்து ஓல்டு மெட்டீரியல் மட்டும்தான் படிப்பேன், நியூவா வந்து நான் வந்து அப்டேட் ஆக மாட்டேன் அப்டேட் ஆக மாட்டேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கான டெஸ்ட் டெஸ்ட் சீரிஸ், அதே மாதிரி மெட்டீரியல் பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே இந்த வீடியோவை மஸ்ட் வாட்ச் பண்ணணும். அதே மாதிரி என்ன இது இது இருக்கோ, அறிவுரைகள் இருக்கோ, அது எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா சிலபஸ். பிஜிடிஆர்பி சுவாலஜியை பொறுத்த மட்டும் நம்ம அகாடமி சார்பாக தமிழ் அண்ட் English மீடியம் ரெண்டுமே கான்டாக்ட் பண்ணுறோம். நீங்கள் தமிழ் மீடியம் அப்படின்னா தமிழ் மீடியம் சிலபஸ் நம்ம டெலிகிராம் குரூப்ல இருக்கு, அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. English மீடியம் அப்படின்னா அதுவுமே இருக்கு, அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓல்டு சிலபஸை பொறுத்த மட்டும் பத்து யூனிட் வந்து அவைலபிளா இருந்துச்சு. நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் பன்னெண்டு யூனிட் வந்து அவைலபிளா இருக்கு. இந்த பன்னெண்டு யூனிட்ல கிட்டத்தட்ட ஒரு ஏழு யூனிட் வந்து மிக மிக முக்கியமானது. நெக்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி இந்த டுவெல்லு, அதாவது பன்னெண்டு யூனிட்ல நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஏழு யூனிட் வந்து என்ன அப்படின்னா மிக மிக முக்கியமானது. அது எல்லாமே இப்போ கரண்ட்ல என்னென்ன வேணுமோ அது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணனா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஆல்ரெடி நம்ம இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னையிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அன்னையிலிருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீவியஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து செவன்த்து அந்த வகுப்புல உள்ள மிக முக்கியமான ஒரு அறுபது வினாக்கள் நம்முடைய டெலிகிராம் குரூப்ல நம்ம கொஸ்டினை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை நீங்க அதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா வந்து செவன்த்து, அதாவது eighth, ninth, tenth, plus one, plus two இந்த வகுப்புல உள்ள மிக முக்கியமான கொஸ்டின் எல்லாமே போஸ்ட் பண்ணுவோம். அதேமாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் நம்ம வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் தான் ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறோம், ஏன் ஸ்கூல் புக்கை படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒரு ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கூல் புக் நாலேஜ் வந்து இருக்கும். நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணல, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு ஒரு பிரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். அப்போ உங்களுக்கு ஸ்கூல் புக் நாலேஜ் இருக்குமானா இருக்காது, சீரியஸாகவே இருக்காது. அப்படி இருக்கும்போது அதை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணால் மட்டும்தான் பேசிக்கான அடிப்படை தகவல் என்ன அப்படிங்கிற மாதிரி தெரியும். அதன் அடிப்படையில் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள சுவாலஜி லெசன்ஸ் மட்டும் நம்ம வந்து கான்டெக்ட் பண்ண போகிறோம், டெஸ்ட்டாக வந்து கான்டெக்ட் பண்ண போகிறோம். அதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சிலபஸை எடுத்துட்டு சிலபஸில் ஒரு யூனிட் இருக்குன்னா அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமானது எல்லாமே படிக்கணும். மேக்சிமம் வந்து எல்லாமே படிக்கணும். அந்த மேக்சிமத்தில் நம்ம என்னெல்லாம் கவர் பண்ணணும் அப்படின்னா இப்போ யூனிட் ஒன்று இருக்கு, அந்த யூனிட் ஒன்ல கிட்டத்தட்ட ஒரு பத்து டாபிக் இருக்கு. அந்த பத்து டாபிக்கை நம்ம நல்லா கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ யூனிட் ஃபோர் இருக்கு அப்படின்னா யூனிட் ஃபோரை பொறுத்த மட்டும் மரபியல் அந்த டாபிக் இருக்கு. அப்போ மரபியல் டாபிக் எங்கெல்லாம் அப்டேட்டா இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். அப்போ சிலபஸை தாண்டி நம்ம படிக்க வேண்டாம், சிலபஸ்ல என்ன என்ன கவர் ஆகுதோ அது எல்லாத்தையுமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சேம் டைம் நம்ம குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி பர்டிகுலராக மட்டும் படிக்காம நம்ம மைண்டு வந்து விசாலமா பறந்து விரிஞ்சிருக்கணும். இது வந்து ஏன் சொல்றேன் அப்படின்னா நம்ம போட்டி போடக்கூடியது ஒரு போர்க்களம். அந்த போர்க்களத்துக்கு தேவையான எல்லா ஆயக்கலைகளுமே நம்ம வந்து பயிற்சி எடுக்கணும். இதுல பயிற்சி அப்படின்னு சொல்ல போறது எல்லாமே சிலபஸை மட்டும்தான் சொல்ல போறேன். அப்போ சிலபஸ்ல ஒரு டுவெல் யூனிட் இருக்கு. அந்த டுவெல் யூனிட்டை நம்ம எவ்வளவு எவ்வளவு ஸ்மார்ட் ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்குமோ அதை பொறுத்து நம்மளுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. ஓகே, ஸோ சிலபஸ் பார்த்தாச்சு, ஸ்கூல் புக் பார்த்தாச்சு. ஸோ ஸ்கூல் புக்ல இருந்து அடுத்து நம்ம வந்து டிகிரி லெவல் போக போகிறோம். டிகிரி லெவலில் ஒவ்வொரு யூனிட்லையுமே வந்து என்னென்ன டாபிக் இருக்குன்னு பார்த்தாச்சு. இதுக்கப்புறமா நம்ம எப்படி படிக்கணும்? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யூனிட் ஃபோர்ல மரபியல் டாபிக் இருக்கு. இதுல மனிதனில் பாலின நிர்ணயம் இந்த டாபிக் இருக்கு அப்படின்னா இந்த டாபிக் சம்பந்தப்பட்ட எல்லா டேட்டாவுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் ரெண்டை பொறுத்த மட்டும் பொருளாதார பூச்சினங்கள் பத்தி இருக்கு. இதுல பட்டுப்புழு, தேனி வளர்ப்பு, கால்நடை வளர்ப்பு, அதே மாதிரி கோழி வளர்ப்பு, இந்த மாதிரி எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ இது சம்பந்தப்பட்ட எல்லா டேட்டா பேஸுமே நம்ம நல்லா கவர் பண்ணி படிச்சா மட்டும்தான் ஈஸியா மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ சேம் டைம் இப்போ நடப்புல என்ன அப்டேட் இருக்கோ அதை நம்ம கவர் பண்ணணுமே தவிர அதை விட்டுட்டு நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல உள்ளதான் படிப்பேன் அப்படின்னா அதை விட இப்போ நிறைய அப்டேட் இருக்கு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கணும். ஓகே, ஸோ சேம் டைம் ஒரு டைம்ல நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் ஒரு சில நோய்களுக்கு வந்து மருந்து மாத்திரை எதுவுமே கிடையாது. பட் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துல அந்த டிசீஸ்க்கான டேப்லெட்டோ இல்லைன்னா ஒரு இன்ஜெக்ஷனோ வந்து கொடுக்காங்க. அப்போ அதை நம்ம ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இப்படி படிச்சா மட்டும்தான் ஈஸியாக வந்து நம்ம கவர் பண்ண முடியும். ஸோ டிகிரி லெவல் அப்படின்னு பார்க்கும்போது என்ன அப்படின்னா நம்ம ஸ்கூல் புக்கை வந்து ஃபர்ஸ்ட் படிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம மேஜரை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மேஜரை பொறுத்த மட்டும் எல்லாமே அப் டு அப் டு டேட்ல நம்ம படிக்கணும். அதை விட்டுட்டு நான் அப்படி தான் இருப்பேன் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. கரண்ட்ல என்ன அப்டேட் இருக்கோ அது வரைக்குமே நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ மேஜரை மட்டும் படித்தா போதுமா? எஜுகேஷனல் சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் எப்போ படிக்கணும்? அதாவது மேஜர்ல நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து யாருமே எடுக்க போகிறது கிடையாது. ஆனால் நூற்றி பத்துக்கு ஒரு எயிட்டி ஃபைவ் ப்ளஸோ நைன்டி நைன்டி ஃபைவ் ப்ளஸோ நம்மளால ஸ்கோர் பண்ண முடியும். அப்போ இந்த நைன்டி ஃபைவ் ப்ளஸ் எடுத்து நம்மளால வெற்றியை வந்து தீர்மானிக்க முடியாது. அப்போ மீதமுள்ளது எது வெற்றி தீர்மானிக்க அப்படின்னா கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள். அப்போ இந்த ஃபார்ட்டி மார்க் தான் நம்ம வெற்றியை வந்து தீர்மானிக்க. அப்போ அதையுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தமிழ் தகுதி தேர்வு, மேஜர் டெஸ்ட்டு, அதே மாதிரி கல்வி உளவியல், நடப்பு நிகழ்வுகள், பொது அறிவு, இந்த நாலுமே யாரு படிக்காங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். இதுல ஒரு சிலர் கால் பண்ணி சார் தமிழ் தகுதி தேர்வு வந்து கட்டாயமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டீங்க. தமிழ் தகுதி தேர்வுல நீங்க பாஸ் பண்ணா மட்டும்தான் உங்களோட ஒன் ஃபிஃப்டி மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. நீங்க தமிழ்ல ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படின்னா நீங்க மெயின் பேப்பர்ல நூத்தி ஐம்பதுக்கு நூத்தி ஐம்பது எடுத்தாலுமே வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ தமிழ் தகுதி தேர்வுக்கு ஆல்ரெடி நம்ம அகாடமி சார்பா சிக்ஸ்த் புக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. அடுத்து செவன்த் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. மேஜரை பொறுத்த மட்டும் சிக்ஸ்த்து வந்து சிக்ஸ்த்து செவன்த் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து எயித்து வந்து நம்ம போஸ்ட் பண்ண போறோம். அதையுமே நீங்க வந்து ப்ராப்பரா ஃபாலோ பண்ணுங்க. நீங்க ப்ராப்பரா படிச்சா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். நான் படிக்கவே இல்லை, ப்ராக்டிஸ் பண்ணவே இல்லை, கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படின்னா உங்களை விட இங்க படிச்சுட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க தான் வந்து பாஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அகாடமில சுவாலஜி சப்ஜெக்ட்டுக்கு மட்டுமே நிறைய டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ படிக்கிறவங்க பாஸ் பண்ணுவாங்களா, படிக்காம சும்மா இருக்கிறவங்க பாஸ் பண்ணுவாங்களா? ஸோ திங்க் பண்ணி பாருங்க. படிக்கிறவங்க மட்டும்தான் பாஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி சார் எனக்கு வந்து மெட்டீரியல் மட்டும் போதும், டெஸ்ட் பேஜ் வந்து எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்கீங்க. ஸோ நீங்க படிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. நீங்க படிச்சதை எப்போ டெஸ்ட்டா போட்டு பார்க்கீங்களோ அப்பதான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா ஒரு யூனிட் இருக்குன்னா அந்த யூனிட்ல ஒரு பத்து டாபிக் இருக்கு. அந்த பத்து டாபிக்ல இருந்து கொஸ்டின் எப்படி வேணா கேட்கலாம். ஒன்னு டைரக்டா கேட்கலாம், இல்லைன்னா இன்டைரக்டா கேட்கலாம், இல்லைன்னா நமக்கு கொஸ்டின் பிளஸ் ஆன்சர் தெரிஞ்ச மாதிரியே இருக்கும். ஆனா அதுக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி நம்மளை ட்விஸ்ட் வச்சு இருக்கும். அப்போ அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் படிக்கணும், அதுக்கப்புறமா டெஸ்ட் போட்டு பார்க்கணும், அதுக்கப்புறமா ரிவிஷன் பண்ணணும், அதுக்கப்புறமா ரீடு ரிபீட், இந்த ரெண்டுமே மூணுமே யாரு ஃபாலோ பண்றாங்களோ அவங்க மட்டும்தான் சக்சஸ்ஃபுல்லா பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ மேஜரை மட்டும் படிச்சு யாருமே பாஸ் பண்ண முடியாது. மேஜர்ல ஒரு எயிட்டி ஃபைவ் ப்ளஸோ நைன்டி ப்ளஸோ நைன்டி ஃபைவ் ப்ளஸோ நம்ம வந்து ஸ்கோர் பண்ண முடியும். யாருமே நூத்தி பத்துக்கு நூத்தி பத்து ஸ்கோர் பண்ண போறது இல்லை. சேம் டைம் நம்ம மேஜர்ல ஒரு நைன்டி ஃபைவ் ப்ளஸோ எயிட்டி ஃபைவ் ப்ளஸோ நம்ம எடுக்கிற பட்சத்துல நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது எது அப்படின்னா கல்வி உளவியல், பொது அறிவு, கரண்ட் அஃபேர்ஸ். இந்த நாற்பது மதிப்பெண்கள் தான் நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கி. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மேஜரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாம சைடு பை சைடு நீங்க கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள் இது எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ற பட்சத்துல ஈஸியாக அடுத்து என்ன படிக்கலாம், அதே மாதிரி மார்க்கை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். சேம் டைம் இப்போ நியூவா வந்திருக்கக்கூடிய New Syllabus Wise நம்ம டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி சிக்ஸ்த்து செவன்த்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து வரக்கூடிய டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் எல்லாமே நம்முடைய டெஸ்ட் பேஜ் சீரீஸில் நான் போஸ்ட் பண்ணுவேன். அதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் படிக்க வேண்டியது தமிழ் தகுதி தேர்வு, மேஜர், கல்வி உளவியல், கரண்ட் அஃபேர் ஜிகே, இது எல்லாமே ப்ராப்பராக படிக்கணும். அதே மாதிரி நீங்கள் படித்தா மட்டும் போதாது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் படிக்கிறத டெஸ்ட்டு போட்டு பாருங்க. எனக்கு வந்து டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்காதீங்க. எல்லாருக்குமே இங்கே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் தான். அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவரில் யார் ப்ராப்பராக தனக்கான வெற்றியை நோக்கி பயணிக்காங்களோ, அதே மாதிரி தன் வெற்றிக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை எல்லாமே தினசரி வாழ்க்கையில அவங்க க கரெக்டாக பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஆல்ரெடி நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே இதை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கான டெஸ்ட் சீரிஸ் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ New Syllabus Wise தான் நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். அதை மட்டும் நீங்கள் படிங்க. படித்தா மட்டும் ஈஸியாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மெட்டீரியல் எப்போ இஷ்யூ பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. மெட்டீரியல்ஸை பொறுத்த மட்டும் ஃபர்ஸ்ட்டு அடிப்படையான தகவல் எல்லாமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா மொத்தமாக மெட்டீரியல் வந்து அப்டேட் பண்ண மாட்டோம். ஒரு யூனிட்டு, அந்த யூனிட்ல இருந்து ஒரு டெஸ்ட் கம்ப்ளீட் ஆகும். அதுக்கப்புறமா செகண்ட் யூனிட், அதுக்கப்புறமா தேர்டு, இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நாங்கள் வந்து இஷ்யூ பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ நியூ சிலபஸில் அவ்வளோ அப்டேட் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுவாலஜி சப்ஜெக்டை பொறுத்த மட்டும் நீங்கள் சிலபஸை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அப்டேட் இருக்குன்னு சொல்லி, அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் அதே மாதிரி டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட் வருதோ அதை எல்லாமே ப்ராப்பராக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக உங்களுக்கு அந்த மார்க்கை வந்து கவர் பண்ண முடியும். ஓகே, ஸோ வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி என்ன டவுட்டோ அதை நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே இதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்குமே new syllabus wise material, test batch, Tamil தகுதி தேர்வு, கல்வி உளவியல், கரண்ட் அஃபேர் ஜிகே இது எல்லாமே கான்டாக்ட் பண்ணுவோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். Okay, so new syllabus wise கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எண்ணூறுக்கும் அதிகமான வினாக்கள் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கு கிட்டத்தட்ட நாலாயிரம் வினாக்கள் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். இதே மாதிரி சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகே இது எல்லாம் சேர்த்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ப்ளஸ் நம்ம கொஸ்டின் வந்து கவர் பண்ண போகிறோம். இது எல்லாம் படித்தாலே ஈஸியாக போதுமானது. நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்க அப்படின்னாலும் அதுக்கு நீங்கள் மட்டும்தான் ரீசன். நான் எக்ஸாமில் ஒரு மார்க் ரெண்டு மார்க்லாம் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னாலும் அதுவும் நீங்கள் மட்டும்தான் ரீசன்ஸ். ஓகே, ஸோ ரெஸ்பான் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் மட்டும்தான். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க, அவங்களும் வந்து படிக்க பயன்பெறட்டும். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்புல ஒவ்வொரு யூனிட்டுமே நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி யூனிட்டுக்கான ஸ்ட்ராட்டஜி வீடியோவை எல்லாமே நம்ம போஸ்ட் பண்ண போகிறோம். அது எல்லாமே வேணும் அப்படின்னா நம்ம அகாடமி சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அட்மிஷன் யாராவது நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ண போறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஆல்ரெடி நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. போட்டி நிறைந்த உலகத்தில் நீங்கள் போட்டி போட தயாராக இருக்கணும். நான் போட்டி போட மாட்டேன், அப்புறமா தான் போட்டி போடுவோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கே யாரு அந்த போட்டி தேர்வுக்கு முந்துதாங்களோ அவங்க தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணுறாங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.